சார் வணக்கம் சார். நாங்கள் தேர்வாய்க்காண்டியிலேருந்து ஒட்டுமொத்த வில்லேஜிலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் இன்றைக்கி மாவட்ட ஆட்சியரோட த தலைமையில் இன்றைக்கி வந்து ப்ரெஸ் மீட் வச்சுருக்காங்க வட்டாட்சியர் அவங்க. எங்கள் கிராமத்தில் வந்து சென்னை மெட்ரோ வாட்டர், அதாவது மாநிலூருக்கு வந்து ஷிப்கார்டுக்கு வந்து மெட்ரோ வாட்டருக்கு பைப் லைன் கொண்டு போகிறாங்க. எங்களோட ஏ கிராமத்தில் உள்ள ரோடு பார்த்தீங்கன்னா குறுகிய இடம். அந்த குறுகிய இடத்துல வந்து இன்றைக்கி பைப் லைன் புதைக்கணுன்றாங்க. ஏன்னா ஏற்கனவே எங்களுக்கு மழைநீர் வடிகால் இல்லாதனால நாங்கள் மழைநீர் வடிகால் கட்டணும்னு சொல்லிட்டு கிர கிட்டத்தட்ட வந்து மாவட்ட ஆட்சியருக்கும் வந்து கிராமத்தில் வந்து பஞ்சாயத்துலேயும் தீர்மானம் ஏற்றுக்கிறாங்க. எங்கள் மழைநீர் வடிகால் வேணும் எங்களுக்கு, ஏன்னா ஃப்யூச்சரில் எங்களுக்கு இது தேவைப்படுது அப்படின்னு சொல்லி. ஆனால் அதே இது குறித்து இன்னும் அதுக்கு வந்து மழைநீர் வடிகால் காவலை கட்டாமல் இந்த மெட்ரோ வாட்டர் கூட்டு போகிறாங்க. அதனால இன்றைக்கி மெட்ரோ வாட்டர் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. மெட்ரோ வாட்டரெல்லாம் எங்களுக்கு மழைநீர் வடிகால் கட்டி முடிச்சிட்டு பேருக்கு நீங்கள் மெட்ரோ வாட்டர் கொண்டு போகலாம், எங்களுக்கு பப்ளிக்கு எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து மா வட்டாட்சியர் வந்து நான் கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் மெட்ரோ மழைநீர் வடிகால் கட்டி தரனாங்க அப்படின்னு இருக்காங்க. அதே டைமில் ஏற்கனவே இருக்கிற குடிநீர் குழாயோட பைப் லைன் வந்து கீழே கிட்டத்தட்ட ஏழு அடி பள்ளத்தில் இருக்குது. அதெல்லாம் ரெக்கவர் பண்ணி மேலே எடுத்துகிட்டு வந்து கிட்டத்தட்ட மூணு.